ஹலோ வணக்கங்க. காஞ்சிக்குள்ள எஸ்விடி கார்ஸ் மாதேஸ்வரங்க. நம்ம எஸ்விடி கார்ஸ் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஈகோ வந்திருக்குதுங்க. ரெண்டாயிரத்தி பத்து மாடல், அதாவதுங்க பத்து பத்தாவது மாதம் கடைசி எஃப்சி போன வாரம் தான் ஆயிருக்குது. ஒரு ஒன்று அஞ்சு வருஷம் எஃப்சி இருக்குதுங்க. இது வண்டி விவரம் சொல்லிடுறேங்க. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா எழுபதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குதுங்க. ரெண்டாயிரத்தி பத்து பத்தாவது மாதங்க. ஓனர் மூணு, பெருந்துறை டியோவில் தான் இருக்குது. லோக்கல் வண்டி தான். நான் எப்போயுமே வெளி வண்டி எடுக்கிறேன், லோக்கல் டியோ வண்டி தான் எடுக்கிறது. டிஎன் இருபத்தெட்டு நம்பருங்க. இங்கேயே ஓடிட்டு இருந்த வண்டி. கிலோமீட்டர் எழுபதாயிரம் ஓடிக்குது. டயர் பார்த்தீங்கன்னா ஒரு எழுபது பர்சன்டேஜ் இருக்குங்க. ஓனர் மூணுங்க. அஞ்சு வருஷம் பேப்பர் கரண்டில் இருக்குது. வண்டி சுத்தமாக இருக்கும். வண்டி பாருங்கள், இந்த கால் வைக்கிற முதியிலிருந்து பாருங்கள் எவ்வளோ தெளிவாக இருக்குதுன்னு பாருங்க. ஸ்ட்ராங்காக இருக்குது பாருங்க. பாருங்க அவ்வளோ தெளிவாக இருக்குதுங்க. பாருங்கள் எல்லாமே வண்டி நல்லாயிருக்கு. Seat cover, full mat, cut mat, set கிடையாதுங்க. மியூசிக் சிஸ்டம் வண்டியிலே வரல. ஏசி நல்லா இருக்குது. எயிட் சீட்டர் வண்டி. வண்டி பாருங்கள் எவ்வளோ சுத்தமாக இருக்குதுன்னு. கிலோமீட்டர் எழுபதாயிரம் ஓடிக்குது. பியூர் பெட்ரோலு. பாருங்கள் சீட்டிலிருந்து எல்லாமே நல்லா இருக்குது, பார்த்துக்குங்க. வண்டி சுத்தமாக இருக்குங்க. மேலே கேரையில் கீழே கால் வைக்கிற முதலிலிருந்து பேக் பம்பர்லேருந்து எல்லாமே நல்லா இருக்குங்க. பாருங்க எவ்வளோ சுத்தமாக இருக்குது பாருங்கள். வண்டி நல்லா இருக்குங்க. ஈகோவுக்கு ரொம்ப டிமாண்டுங்க. வாங்க நேரில் வாங்க எடுத்துக்கலாம். கிலோமீட்டர் கம்மியான கிலோமீட்டர் தான். ஓனர் தான் மூணு ஓனர் ஆகி போச்சு. நீங்கள் அதையும் நினைக்காதீங்க. இது ஃப்ரண்ட் வந்து இன்ஜின் வராதிங்க. இன்ஜின் முன்னால் ஃப்ரண்ட் சீட் கடி தான் வரும். அதாங்க அடிபட்டுருக்கான்னு பேஸ்ட்டு கலையாமல் இருக்குது, ஒரிஜினாலிட்டியாக இருக்குது. ஏன்னா மூஞ்சி தான் முக்கியம் வரும் வண்டிக்கும் சரி மனசுக்கும் சரி. அதே மாதிரி தான் வண்டி சுத்தமாக இருக்குதுங்க. இது வந்து ரெண்டாயிரத்தி பத்து பத்தாவது மாதங்க. அஞ்சு வருஷம் பேப்பர் கரண்ட் இருக்குது. ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தி நாலாயிரம் ரூபாய்க்கு வெரிஃபைல் கொடுத்துர்லாங்க. நேரில் வந்து ஓட்டி பாருங்கள். நிறைய நம்ம நண்பர் ஓட்ட ஈகோ இருக்குதுங்களா? ஈகோ இருக்குங்களா? அந்த பத்து நாள் பெரிய ஃபோனுங்க. ஈகோக்கே தான் நல்ல வண்டி வந்திருக்குது. வந்து எடுத்துகிட்டு போங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.